இன்று கொழும்பில் அதிகளவாக பேசப்படுற ஒரு விஷயமா இருக்கிறது வந்து என்னென்னு சொன்னால், போக்குவரத்து விதியை வந்து மீறினா முதல் வந்து காசானது வந்து போலீஸார் வந்து ஒரு துண்டுச்சீட்டில் வந்து ஒரு ஃபைனை வந்து எழுதி தருவாங்க. அதை எடுத்துகிட்டு நம்ம பிறகு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். அதுக்கு பிறகு வந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகணும். அப்படி அதுக்கு பிறகு தான் போலீஸுக்கு போய் அந்த துண்டை கொடுத்து காசு கட்டின துண்டை கொடுத்ததுக்கு பிறகு தான் போலீஸ் வந்து நம்மளோட லைசன்ஸை வந்து தருவாங்கன்ற மாதிரி தான் முதல் இருந்தது. ஆனால் இன்று வந்து ஒரு கொழும்பில் ஒரு பேசும் பொருளாகவே காணப்படுகிறது. என்ன விஷயம்னு சொன்னால், இப்போ வந்து ஃபைன் வந்து அதாவது டிராஃபிக் வந்து டிராஃபிக்னு சொல்கிறது போக்குவரத்து போலீஸ்னு சொல்லுவோம். அவங்க வந்து ஒரு ஃபைனை வந்து அப்படி இல்லை, இப்போ ரிசிப்ட் மூலமாக தாரது இல்லை, ஒரு ஆப் மூலமாக, அதாவது ஜிஓவி பேமெண்ட்னு சொல்லி ஒரு மூலமாக வந்து இப்போ செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதுவே இப்போ கொழும்புல வந்து ஒரு பேசும் பொருளாகவே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இது வந்து இப்போ ஃபர்ஸ்ட் கட்டமாக கொழும்புல தான் முன்னெடுத்திருக்காங்க. இனி வரும் காலங்களில், இனி அடுத்தடுத்த மாதங்களில் வந்து நாடு முழுவதும், இலங்கை முழுவதும் இந்த ஒரு செயற்பாடு வந்து காணப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இப்போ சாரதிகளுக்கு வந்து ஒரு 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 விதமான ஒரு மகிழ்ச்சியில் வந்து காணப்படுறாங்க. என்னென்னு சொன்னால், இனி அலைச்சல் தேவையில்ல, அவடத்தையே ஃபைனை வந்து கட்டிட்டு போயிடலாம்ன்ற மாதிரி ஒரு இதில் இருக்கிறாங்க. இந்த விஷயம் என்னை பொறுத்த வரையில் ஒரு நல்ல விஷயமா காணப்பட்டாலும், ஆனால் இனி வந்து எப்படி ஒரு முதல் வந்து ஒரு கவனிப்போடு இருப்பாங்க டிரைவிங் செய்யக்குள்ள. என்ன சொன்னால் அலைச்சல் கூட, ஃபைன் வந்து அலைச்சல் கூட, அங்கே இங்கிட்டு தெரியணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து அப்படி ஒரு விஷயம் பெருசாக கணக்கில் எடுக்க மாட்டாங்க. ஏன்டா உடனே நம்ம ஃபைனை கட்டலாம் தானே, அவடத்தை கட்டிட்டு அவடத்தை போகலாம் தானே அப்படின்னு சொல்லி இனி ஒரு கவனம் இல்லாமல் ஒரு டிரைவிங் கொண்டு எடுப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். வாகனம் ஓட்டுபவர்களுக்கு ஒரு மனமார்ந்த வேண்டுகோள், தயவு செஞ்சு இப்படியான விஷயங்களை மனதில் வச்சுட்டு ஓடாமல் கொஞ்சம் கவனமாக உங்களோட வாகனங்களை ஓடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விஷயம் வந்து இப்போ கொழும்புல ஒரு பிரபல்யமாக கதைக்கப்படுற ஒரு விஷயமா இப்போ காணப்பட்டு கொண்டு இருக்கிறது.